தாயின் நகையை பணயம் வைத்து களத்தில் இறங்கியவன் நாற்பத்தைந்து நாட்களில் முப்பது கோடி சம்பாதித்து சாதனை படைத்திருக்கிறார். உத்தரப்பிரதேசத்தில் நடந்த கும்பமேளா பற்றி எல்லாரும் அறிந்ததுதான். அது உலகளாவிய மிகப்பெரிய மக்கள் கூடிய ஒரு சமய திருவிழாவாக அமைந்தது அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் தெரியும். அதில் வந்து மிக சிறப்பாக அது நடந்து முடிந்ததுங்கிறதும் தெரியும். உலகளாவிய விவிஐபிக்களும் சரி விஐபிக்களும் சரி வந்து கலந்து கொண்டு அது ஆன்மீக ரீதியான தேடல்களுக்கு ஒரு விடை காண முயற்சித்தார்கள்ங்கிறதும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதே நேரத்தில் ஆத்மீக ரீதியாக புண்ணியம், ஆத்ம திருப்தி, மனநிறைவு, இறைவனின் திருவடி, இறைவனின் அருள் அப்படிங்கிற கோணத்தில் எல்லாம் ஒவ்வொருவர் போகும்போதும், இன்னொரு பக்கம் வந்து பொருளாதார ரீதியாக நமது நாடும் மாநிலமும் மற்றவர்களும் எல்லாம் பார்த்தாங்கிறதும் மறுக்க முடியாத உண்மை. அந்த வகையில் கும்பமேளாவை சரியாக சந்தர்ப்பத்தையும் வாய்ப்பையும் சரியாக பயன்படுத்தி அதில் சுமார் முப்பது கோடி ரூபாய், அதாவது தன்னுடைய தாயின் நகைகளை பணயம் வைத்து அதில் முதலீடு செய்து இறுதியில் முப்பது கோடி ரூபாய் நாற்பத்தி ஐந்து நாட்களில் சம்பாதித்த பிந்து மல்லா என்பவரை பற்றி சட்டசபையில் யோகி ஆதித்யநாத் முதல்வர் அவர்கள் பேசுகிற அளவுக்கு பணம் சம்பாதிச்சு தன் திறமையை காட்டியிருக்கிறார் பிந்து மல்லா என்கிற கங்கை ஓரத்தை சார்ந்த ஒரு நண்பர். அவர் வந்து மிகப்பெரிய ஒரு குடும்பத்தை சார்ந்தவர். நூறு உறுப்பினர்கள் கொண்ட குடும்பத்தில் உள்ள ஒரு அங்கம். நூறு உறுப்பினர்களுமாக சேர்ந்து நூற்றி முப்பது படகுகளை இதில் செயல்படுத்தி இருக்கிறார்கள். அந்த நூற்றி முப்பது படகுகள் வழியாக இந்த பணத்தை சம்பாதித்திருக்கிறார். கும்பமேளா தொடங்குறதுக்கு ரெண்டு மூணு மாசத்திற்கு முன்னாடியே இவங்க திட்டமிட்டு செயல்பட்டு இருக்கிறாங்க. ஒரு படகு கட்டுறதுக்கு ஐம்பதுலிருந்து அறுபதனாயிரம் ரூபாய் தேவைப்படுங்கிற நிலைமையில இவங்க ஒரு நாள் ஒரு படகு ஐம்பதினாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பாதிச்சு கொடுத்ததாகவும் சொல்றாங்க. நாற்பத்தஞ்சு நாளில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு படகும், அதாவது ஒரு படகுல இருந்து இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் அளவு வருமானம் இவங்க ஈட்டினதாகவும் சொல்றாங்க. சுமார் நூற்றி முப்பது படகுகளை இதில் பயன்படுத்துறதுக்கு திட்டமிட்ட பிந்து மல்லாவும் அவர்களுடைய குடும்பமும் சேர்ந்து பணத்தட்டுப்பாடு வந்தப்போ அம்மாவுடைய நகையை பணயம் வச்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் அம்மாவே பயந்துருக்காங்க. நினைக்கிற மாதிரி வருமானம் ஈட்ட முடியலைன்னா அடகு வச்ச நகை கூட காணாம போயிருமேங்கிற ஒரு பயம் இருந்திருக்கு. ஆரம்ப கட்டத்தில் அப்படி இருந்தாலும் பிறகு வந்து மக் தன்னுடைய குழந்தைகள் வந்து போதிய அளவு பணம் ஈட்டுறாங்க அப்படின்னதும் ஒரு சமாதானத்தை அடைஞ்சிருக்காங்க. அரசாங்கம் நிர்ணயித்த தொகையில தான் நாங்கள் வந்து சவாரி வழங்கணும் அப்படின்னு சொல்ற இந்த பிந்து மல்லாவின் குடும்பமும் பிந்து மல்லாவும் அரசாங்கம் ஒரு சவாரிக்கு நானூற்றி எண்பது ரூபாய் நிர்ணயித்திருந்ததா சொல்றாங்க. அதே சமயம் அதிக பணம் வசூலிக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுறதும் உண்டு. கும்பமேளாவுக்கு வந்த நிறைய பேர் படகு கட்டணத்தை விட அதிகமாக சந்தோஷமா இவங்களுக்கு அதிக தொகை கொடுத்ததாகவும் சொல்றாங்க. ராத்திரியும் பகலும் திட்டமிட்டு செயல்பட்டதுனால நூறு பேருள்ள இந்த குடும்பம் நூற்றி முப்பது படகை இயக்கி கிட்டத்தட்ட முப்பது கோடி நாற்பத்தைந்து நாளில் ஈட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எங்களுடைய திட்டமிடலும் சிறந்த கடின உழைப்புக்கும் கிடைச்சது தான் என்னாலும் இதை விட எல்லாத்தையும் விட எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை தர்றது யோகி ஆதித்யநாத் தனிப்பட்ட முறையில் எங்களை பற்றி சொல்லி பெரிய எங்களை பாராட்டினது தான் எங்களுக்கு பெருமைப்படுற விஷயம் அப்படின்னு இந்த குடும்பமும் நம்மளுடைய பிந்து மல்லாவும் சொல்கிறாங்க. அதனால் இது வந்து பெரிய ஒரு பேசு பொருளாகி இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
எப்படி இருந்தாலும் வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்தி தங்களுடைய கடின உழைப்பையும் திட்டமிடலுடைய இவ்வளவு பெரிய தொகையை ஈட்டியிருக்கிறது மிக பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். இதைத்தான் யோகி ஆதித்யநாத்தும் சொன்னதா சொல்லுறாங்க. எப்படி இருந்தாலும் கும்பமேளா மிகப்பெரிய பொருளாதார சுழற்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்கிறது மறுப்பதற்கில்லை.